ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போனால் நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அங்கேயே நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் நல்லா அலசணும். அந்த க கருப்பு கலரில் இந்த இதெல்லாம் இருக்கும், இந்த குடல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ் மீனெல்லாம் ஐஸ் மீன் தான் இது. ஆனால் ரேட்டு ஓவர் ரேட்டு. உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு அரை கிலோ இருக்கும். சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வந்தாச்சு. உள்ளே உள்ள அந்த கருப்பு கலர்லாம் உள்ளே எடுத்தாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள். நமக்கு காரத்தை வந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வீட்டிலேயே அரைச்ச மாவு. ஏன் இந்த கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒயிட் கலரில் இருக்கும், ஏன்னா இந்த கடல மாவு மாட்டம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான், வீட்டிலேயே அரைச்சது இது. அரிசி மாவு ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும் அரிசி மாவு சேர்த்தா, அதனால். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கலாம். மீன் நல்லா மசாலா நல்லா ஒட்டட்டும் மீனில். அதனால் நல்லா பெசரி எடுத்துக்கலாம் நம்ம மீனை. லைட்டாக தண்ணி சேர்த்து மட்டும் தண்ணி தெளிக்கணும், ஊற்றக்கூடாது. தெளித்து அப்படியே பெசரி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் நல்லா பெசரி எடுத்தாச்சு. மீன் எல்லா மீன்லேயும் நல்லா மசாலா ஒட்டியிருக்கு. இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். மசாலா நல்லா மீனில் இறங்குற அளவுக்கு நல்லா ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய நெத்திலியாக தான் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. மீனோட கருவாடு இருந்தால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நெத்திலி கருவாடு வறுத்தாலும் சரி குழம்புக்கும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நெத்திலி கருவாடு. எனக்கு மீனோட கருவாடு தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மீன் பிடிக்குமா கருவாடு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மசாலா நல்லா பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம் மீனை. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஏன்னா வாய்ஸ் போடல, லைவாக போ வாய்ஸ் போடலன்னு சொன்னால் இன்றைக்கி நல்லா ஞாயிற்றுக்கிழமை வேறையா லீவ் விட்ருக்காங்க. பிள்ளைங்களாம் ஒரே சவுண்டாக இருக்குது. அதனால் பக்கத்துலேயும் ரொம்ப சவுண்டாக இருக்குது. பிள்ளைங்களாம் நம்ம வீட்டில் தான் விளாடுவாங்க. பக்கத்து வீட்டு பிள்ளைங்க சின்ன சின்ன பாப்பாலாம் நம்ம வீட்டில் விளையாண்டு விளையாடுறதுனால ரொம்ப சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ வந்து பேசி போட முடியல. அவங்க நம்ம பேசுகிறத விட அவங்க பேசுகிற சவுண்டாக பெருசாக இருக்கும். அதனால் நான் வீடியோ போடல. இப்போ பாருங்கள், எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ மீனை பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வாசனையும் சரி வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ரெடிமேடு மசாலாவே, கடையில் விற்கிற மசாலாம் கிடையாது, நம்ம வீட்டில் உள்ள மசாலாவே தான். மீனுக்கும் சரி சரி எது இருந்தாலும் நம்ம வீட்டில் உள்ள மசாலா மட்டும்தான். கடையிலலாம் சில்லி மசாலா நம்ம வாங்குறது கிடையாது. நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு மீன்.
இது பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துல இந்த மீன் நல்லா வெந்துடும். நெத்திலி மீன் தானே, சின்ன சின்ன மீன் தானே, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்னொரு தடவை இப்போ நம்ம போடுறோம். ஒரு மூணு டைம் போட்டு நான் எடுத்தேன் மீன். இதான் லாஸ்ட்டு போட்டு எடுத்துட்டேன், லாஸ்ட்டில் உள்ளது இன்னும் கொஞ்சம் இருக்குது. போட்டு எடுத்து எல்லாத்தையும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மீன் காலி ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. செம்ம டேஸ்ட்டு. பொரிக்க பொரிக்க நானே சாப்பிட்டே இருந்தேன் மீன். இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த மீன்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் பிடிக்குமா கருவாடு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.